நம்பி ஆரூரர் பெருந்தகை இவ்வாறு இந்த பெருமானை பரங்குன்றநாதரை போற்றி பரவி தென்னாட்டில் இருக்கக்கூடிய பல தலங்களை வணங்கி வருகிறார். அந்த வகையில் குற்றாலம், திருநெல்வேலி முதலான தலங்களை பணிந்து வருகிறார். பதிகங்கள் கிடைக்கப்பெறவில்லை. அந்த வகையில் ராமேஸ்வரம் வந்து பெருமானை பணிகிறார். அந்த பதிகமும் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய திருத்தலமாகிய திரு கேதீச்சரத்து பெருமானை போற்றி பரவுகிற திருப்பதிகம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் திரு கேதீச்சரத்து பெருமானை போற்றி பரவுகிறார். அந்த தலம் ராமேஸ்வரத்திலிருந்து பாடுகிறார். அந்த தலம் பாலாறு என்கிற அந்த ஒரு ஆற்றினுடைய கரையில் அமையப்பெற்ற தலம். இன்னைக்கு நீங்கள் தலப்பயணம் மேற்கொண்டால் அந்த ஆறு இன்றும் இருக்கிறது, அதே பெயர் இருப்பதை காண முடியும். எனவே அந்த இயற்கையினை இங்கிருந்து கொண்டே கண்டு ஞானத்தினால் தரிசித்து அருளிய திருப்பதிகம் இந்த பதிகமாகும். என்ற வகையில் ராமேஸ்வரத்திலிருந்து திரு கேதீச்சரத்து பெருமானை போற்றி அருளிய திருப்பதிகம் பண் நட்டப்பாடை.
நத்தார்படை ஞானன் பசுவேறி நனை கவிழ்வாய் மத யானை உரி போர்த்த
மத யானை பொறி போர்த்த மணவாளல்
பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவின் கரைமேல்
செத்தார் எலும்பணிவான் திருக்கேதீச்சரத்தானே.
சுடுவார் பொடி நீரும் நல்ல துண்ட பிறை கீழும்
கடமா களியானை உரி அணிந்த கரை கண்டல்
படையேறிடை மளவாளொடு பாலாவின் கரைமேல்
திடமா உரைகின்ற திருக்கேதீச்சரத்தானே.
அங்கம் மொழி அன்னாரவர் அமரர் தொழுதேத்த
வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டன நகரில்
பங்கம் செய்த பிறை சூடினன் பாலாவியின் கரைமேல்
செங்கண் அறவாசைத்தான் திருக்கேதீச்சரத்தானே.
கரிய கரை கண்டல் நல்ல கண்மேல் ஒரு கண்ணான்
வலிய சிறை வண்டாள் செய்யும் மாதோட்டன நகருள்
பரிய திரை எரியாவர் பாலாவியின் கரைமேல்
தெரியும் மறை வல்லான் திருக்கேதீச்சரத்தானே.
அங்கத்துரு நோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி
வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டன நகரில்
பங்கம் செய்த மடவாளோடு பாலாவியின் கரைமேல்
செல்கும் பொழில் சூழ்ந்த திருக்கேதீச்சரத்தானே.
வெய்ய வினையாய அடியார் மேல் ஒழித்தருளி.
வையம் மலிகின்ற கடல் மாதோட்டன நகரில்.
பையேறிடை மடவாலொடு பாலாவியின் கரைமேல்.
செய்ய சடை முடியார் திருக்கேதீச்சரத்தானே.
ஊனத்துரு நோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி.
வான துருமலியும் கடல் மாதோட்டன நகரில்.
பால்நத்துரு மொழியாலொடு பாலாவியின் கரைமேல்.
ஏனத்தையிர் அணிந்தான் திருக்கேதீச்சரத்தானே.
அட்டன் அழகாக அரை தன்மேல் அரை வார்த்து.
மட்டுண்டு வண்டாலும் பொழில் மாதோட்டன நகரில்.
பட்டம் வரி நுதலாலொடு பாலாவியின் கரைமேல்.
திட்டல் நமையாழ்வார் திருக்கேதீச்சரத்தானே.
மூவர் என இருவர் என முக்கள் உடை மூர்த்தி.
மாவில் கனி தூங்கும் பொழில் மாதோட்டன நகரில்.
பாவம் வினை அறுப்பார் பயில் பாலாவியின் கரைமேல்.
தேவல் எனையாழ்வார் திருக்கேதீச்சரத்தானே.
கரையார் கடல் சூழ்ந்த கழி மாதோட்டத்து நன்னகருள்.
சிதையார் பொழில் வண்டியாள் செய்யும் கேதீச்சரத்தானே.
மறையார் புகழ் ஊரல் நடி தொண்டல் உரை செய்த.
உரையார் தமிழ் பத்தும் சொல்ல கூடா கொடுவினையே.
வினை ஏ.